அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற படம் mic mohan அவர்கள் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வெளியான பயணங்கள் முடிவதில்லை தமிழ் படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மைக் மோகனின் திரையுலக வரலாற்றில் இது ஒரு மைல்கல் அப்படின்னு தான் சொல்லணும். பாடல்கள் எல்லாமே பட்டைய கிளப்பியது. ஒரு பாட்டால படம் ஓடும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் நல்ல உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். அப்போதைய காலகட்டத்துல இது ஒரு ட்ரெண்ட் செட்டையே உருவாக்குச்சு. படம் பட்டி தொட்டி எங்கும் பட்டைய கிளப்பி வெள்ளி விழா கொண்டாடியது. இந்த படம் இன்னும் நிறைய சாதனைகளை செஞ்சிருக்கு. அது என்னென்னு பார்ப்போம். இந்த படம் ஐநூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் ஓடி சரித்திரம் படைச்சிருக்கு. இயக்குனர் ஆர் சுந்தர்ராஜனுக்கு இதுதான் முதல் படம். கோவை தம்பியின் motherland pictures க்கு இதுதான் முதல் வெற்றி படம். நடிகை பூர்ணிமாவுக்கு முக்கிய திருப்பு முனையா அமைஞ்ச படமும் இதுதான். மோகனுக்கு நட்சத்திர அந்தஸ்தை தந்ததும் இதுதான். Ilayaraja வுக்கு இசை உலகில முக்கிய தடத்தை ஏற்படுத்தி கொடுத்த படம் இந்த படம் தான். இந்த படம் ஒரு காதல் ஓவியம். அந்த கால இலசுகளை கவர்ந்து இழுக்க இதுவும் ஒரு காரணமா இருந்துச்சு. இளைய நிலா பொழிகிறது, மணியோசை கேட்டு, ராகதீபம், சாலையோரம், வைகைக்கரையில், தோகை இளமையில், ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா ஆகிய பாடல்கள் எல்லாமே செம மாசு. பாடலுக்காகவே பலதரப்பு ரசிகர்களும் மீண்டும் மீண்டும் தேட்டருக்கு போய் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா இந்த படமா தான் இருக்கும். கோவை தம்பிய பார்த்து mgr அவர்கள் இந்த படத்தின் மூலம் இன்னும் ஒரு வாரத்துல புகழின் உச்சிக்கு சென்று விடுவாய் அப்படின்னு புகழ்ந்ததா சொல்லப்படுது. அந்த அளவுக்கு படம் சிறப்பாக இருக்கு அப்படின்னு mgr அவர்களே பாராட்டு சான்றிதழ் கொடுத்திருக்காரு. வெற்றியும் தோல்வியும் நிரந்தரம் அல்ல, உன் விவேகத்தால அதை தக்க வச்சுக்கொள் அப்படின்னு mgr அவர்கள் சொல்லியிருக்கார். இந்த படத்தின் அமோக வெற்றியால ஒரே வாரத்துல மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனமாக motherland pictures மாறி இருக்கு. மோகன், பூர்ணிமா இவங்களுக்கு பிலிம்பேர் விருது கிடைச்சது. ஆர் சுந்தர்ராஜன் அவர்களுக்கு ஒரே படத்தின் மூலம் திரையுலகில பெரிய அடையாளம் கிடைச்சது. இப்படி எக்கச்சக்கமான ஒரு திருப்பு முனைய கொண்ட ஒரு தமிழ் படம் அப்படின்னா இந்த பயணங்கள் முடிவதில்லை படத்தை தான் சொல்லணும். ஓகே, இதே மாதிரி வேற ஒரு படத்தோட தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.